அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் சூப்பராக இருக்கிறோம். என்னடா வெளியில் கிளம்பிட்டீங்க போல இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, குடம் வாங்குறது தாங்க கிளம்பிட்டோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்ன வாங்கியிருக்கேன்றதை கடைசியில் காட்டிருக்கேன். எங்கள் கூடயே சேர்ந்து நீங்களும் ஷாப்பிங் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டிலேருந்து அப்படியே ஒரே ரோடு தான், மெயின் ரோடு. பெட்ரோல் பேங்க் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது A1 hyper மார்க்கெட்னு சொல்லிட்டு பெரிய பிளாஸ்டிக் கடை. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குது உள்ளேன்னு. சூடான பொருள் எடுத்து வைக்கிற இந்த மேட்டும் நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருந்துச்சு. நிறைய டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் ஆயில் can, bottles எல்லாமே இருக்குது. இப்போது ஆன்லைனில் வாங்குகிற எல்லா பொருளுமே இங்கே இருக்குது. பசங்களுக்கு தேவையான எல்லா டாய்ஸுமே இங்கே இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே இருக்குது. நிறைய விதமான ஜக்கு இருக்குது, நிறைய விதமான பக்கெட்ஸ் இருக்குது. புதுசு புதுசாக பொருளெல்லாம் பார்த்தேன். அதையெல்லாம் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு கூட எனக்கு தெரியல. நிறைய ஐட்டம் இருக்குது பாருங்கள். எல்லா விதமான சேரும் இருக்குது. செப்பல்லேருந்து லேடிஸ் செப்பல் வரைக்கும் எல்லாமே இருக்குது. மெதுவாக பார்க்கலனா அப்படியே ஒரே ஒரு ரவுண்டு மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டேன். நிறைய உண்டி இருந்துச்சு. நாங்கள் வாங்க வந்த குடம் இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து தான் மேலேருந்து எடுத்தோம். நிறைய ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ தான் நான் வீடியோவில் தான் பார்க்குறேன். அதெல்லாம் வாங்கியிருக்கலாமோன்னு தோணுச்சு. இந்த குட்டியான பாத்திரம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. தயிரெல்லாம் போட்டு வைக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த பாத்திரம். ஸ்டீல் பாத்திரமும் எல்லாமே இருக்குது. குட்டி குட்டி பாத்திரம் பார்த்தா தான் நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் வாங்கலாம் அப்படின்னு. நான் எது எடுத்தாலுமே என் ஹஸ்பண்ட் அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொல்லுவார். அவர் எது எடுத்தாலுமே நான் வேண்டாம் எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிடுவேன். இதே மாதிரியே எல்லாமே வாங்காமல் வந்துட்டோம்.
எல்லா விதமான கரண்டியுமே இருந்துச்சு. இந்த குட்டி குட்டி கிண்ணம் எல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்புறம் வீட்டில் லைட்டர் இல்லை, அதனால் அது முக்கியம், வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்தோம். புதுசான பொருள் எது பார்த்தாலுமே நமக்கு மனசு அடிச்சிக்கும், இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்னு. எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு எல்லா பொருளுமே. குட்டி குட்டி பாக்ஸ் கூட இருந்துச்சு இந்த மாதிரி மளிகை சாமானெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. அழகாக க்யூட்டாக இருக்குது. நிறைய விதமான ஷேப்பில் இருந்துச்சு. நிறைய லஞ்ச் பாக்ஸு விதவிதமாக இருந்துச்சு. எது சொல்கிறது எது விடுறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. எல்லாமே ஒரு ரவுண்டு அப்படியே கடையை சுற்றி வந்துட்டு நமக்கு தேவையான பொருள் மட்டும் வாங்கணும், தேவையில்லாத பொருள்லாம் வாங்கக்கூடாதுன்னு இருந்தோம். இந்த கப்பு எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதை விட இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸில் இருந்தால் நான் வாங்கியிருப்பேன் டீ குடிக்கிறதுக்கு. பெருசாக இருந்தால் நிறைய போட்டு குடிக்க தோணும், சின்னதாக இருந்தால் சின்னதாகவே போட்டு குடிக்க தோணும் கொஞ்சமாக டீயெல்லாம். இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கலாம், மாவு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டாரு. இந்த பாருங்கள் லஞ்ச் பாக்ஸு ரொம்ப சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு, ரவுண்டாக சப்பையாக இருந்துச்சு. நானும் ஒவ்வொரு பொருளாக எடுத்து காட்டுறேன் இவர்கிட்ட. ஆஹா வேண்டாம் அது வேண்டாம் இது எடுத்துக்கிறேனா, ஆஹா அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். பிளாஸ்டிக்லேயும் லஞ்ச் பாக்ஸு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. குட்டி ஸ்டூலிலும் நிறைய இருக்குது. இந்த இது எதுக்காகன்னு தெரியல எனக்கு. ஒரு வேளை சிலிண்டர் வைக்கிற ஸ்டாண்டாக இருக்குமோன்னு நினச்சேன். செடி வைக்கிற தொட்டியெல்லாம் நிறைய இருந்துச்சு, விதவிதமாக இருக்குது.
அதுக்கப்புறம் வால் ஸ்டிக்கரும் அதுவும் விதவிதமாக இருந்துச்சு. நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கலரில் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து கிளிப்பு. அப்புறம் இந்த பிளாஸ்டிக் பவுல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறைய ஷேப்பு நிறைய டிசைனில் இருக்குது. எல்லாமே 19 ரூபா தான் போட்டிருக்கு. குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த பவுல் குட்டி பிளாக் கலர் ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்கு, நல்லா இருந்துச்சு. எல்லா விதமான பேஸ்கெட்டும் இருக்குது. சுற்றி சுற்றி வந்தோம், எந்த பக்கம் போகிறதுன்னே தெரியல. வந்தது வந்துட்டோம், எல்லாமே பார்க்காம போனால் நம்ம மனசு தாங்குமா சொல்லுங்கள்? நிறைய ஹேண்ட்பேக் கலெக்ஷன் எல்லாம் நிறைய இருக்குது. நான் அப்படியே சும்மா ஒரு ரவுண்டு பார்த்துட்டே இருந்தேன். இந்த பக்கம் சுமாராக இருக்குது, அந்த பக்கம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பாருங்கள், எல்லா பொருளையும் விட இந்த ஹேண்ட்பேக்கு கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. எல்லாமே 700 ரூபாய்க்கு மேலே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே. பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட் க்யூட்டாக இருக்குது ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே.
எல்லா பொருளும் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. இந்த ஹேண்ட்பேக்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாம் நிறைய விதமாக இருக்குது. இந்த ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். நான் இப்போ தான் பார்க்குறேனே இந்த மாதிரி டிசைன் எல்லாம். இந்த ஹேண்ட்பேக் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலரில் பூ போட்டது. எனக்கெல்லாம் ஹேண்ட்பேக்கு சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் தான் எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. கல்யாண பொண்ணுங்கள்லாம் எடுத்துன்னு போகலாம் இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸ். அவங்க வந்து வாங்கலாம். இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் எனக்கு புதுசாக இருந்துச்சு. அப்படியே திரும்பவும் செப்பல்ஸ் பக்கம் வந்தாச்சு. என் ஹஸ்பண்டு செப்பல் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தார். அவர் சைஸ் இருக்கா, அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா, பெல்ட்டு செப்பல்லாம் பார்த்துட்டு இருந்தார். ரேட்டும் கம்மியாக 200 சில்லர் தான், கம்மியாக தான் இருந்துச்சு. சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி ட்ரேஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸ்டோரேஜ் பாக்ஸு தான் நிறைய, ஃப்ரிட்ஜில் வைக்கிற கண்டெய்னரு அந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸ் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டார் அவர். எனக்கு இந்த மாதிரி கடையில் போய் நின்னா எது எடுக்கிறதுன்னே குழப்பமாக இருக்கும் எப்போவுமே. சூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துப்பேன் நான். அப்புறம் பாட்டில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஏதாவது நல்லா புதுசாக இருந்தால், நியூ ட்ரெண்டிங்காக இருந்தால் எடுக்கலான்னு. எதுவுமே எடுக்கலை.
லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸு ப்ளூ கலர் மூடி போட்ட பாக்ஸு வாங்கலான்னு பார்த்தேன். அதுக்கு செட்டாக இல்லை அது. அதனால அதுவும் வாங்கி கொடுக்கல. எதுக்கு பொய் சொல்லணும். நிறைய விதமான கண்டெய்னர் எல்லாமே இருக்குது பாருங்கள். செட்டு செட்டாகவே இருக்குது. எல்லாமே நல்ல ஹை குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஷேப்லலாம் இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த கீ செயின்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இருக்குது. நான் இது வரைக்கும் பார்க்காத மாதிரியே இருக்குது. பவுச்சில் போட்ட மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் இருக்குது. அது என்ன பாக்ஸுன்னே தெரியல எனக்கு. கீ செயினில் காயின்ஸ் போட்டு வைக்கிற பாக்ஸா என்னன்னு தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள். பவுச் மாதிரி, ஷூ மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட்டான கீ செயின்ஸ் எல்லாமே இருக்குது. ஸ்பான்சர் வீடியோவெல்லாம் இல்லைங்க இது. நான் கடைக்கு போய் சரி உங்களுக்கு காட்டலான்றதுக்காக எடுத்தேன் நான். அப்புறம் my favourite barfi. யாருக்கெல்லாம் இந்த பர்ஃபி பிடிக்கும், யாருக்கெல்லாம் அந்த பர்ஃபி பிடிக்கும்னு சொல்லுங்கள். குட்டி குட்டி சீப்பெல்லாம் இருந்துச்சு. பசங்களுக்காக ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டாங்க. அவ்வளோதான், முடிச்சுக்கிட்டோம். பில் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ஐஸ்கிரீமே உருகிடும் போல இருக்குன்னு சொன்னால் எடுத்து ஃப்ரீசரில் வைங்க அதுக்குள்ளேன்னு சொன்னாங்க. நீங்கள் பில் போட்டு கொடுங்கம்மா, நாங்கள் எடுத்துன்னு போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம்.
இப்போ வாங்க, நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன். லைட்டர் ஒன்று வாங்கிக்கிட்டேன் பிரீத்தியில். அதுக்கப்புறம் இந்த கரண்டி தான் வாங்கினேன். இந்த கரண்டி வாங்குறதுக்கு மட்டும்தான் அனுமதி எனக்கு. அப்புறம் ரெண்டு குடம், இவருக்காக செப்பல் வாங்கினார். அதுக்கப்புறம் வேறு என்ன, ஐஸ்கிரீம், பசங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கினோம். அது வந்த உடனே சாப்பிட்டுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
Cotton candy flavored ice cream.